அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி நாங்கள் வந்து நாகர்கோவிலுக்கு வந்தோம், துணி எடுக்க வந்தோம். துணி எடுக்க வரும்போது என்னாச்சுன்னா, பிள்ளைங்க பொம்மை கடையை பார்த்துட்டாங்க. பொம்மை கடையை பார்த்தோன்னா பொம்மை வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. சரி, அவங்க ஆசையாக கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை வாங்கினோம். இந்த பொம்மை தான் இன்றைக்கி வாங்கியிருக்கோம். இந்த பொம்மையோட விலை 270 ரூபா. இந்த பொம்மை தான் வாங்கியிருக்கோம். துணி கடைக்கு போனால் மணி 9 மணி ஆயிடுச்சு. கடையெல்லாம் பூட்டக்கூடிய டைம் ஆயிடுச்சு. என்னென்னா, எங்களுக்கு வந்து இன்னைக்கு கோயில் திருவிழா ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு நைட்லேருந்து கோயில் திருவிழா ஸ்டார்ட் ஆகுது. கோயில் திருவிழாக்கும் துணி எடுத்த மாதிரியாச்சு, பொங்கலுக்கும் துணி எடுத்த மாதிரி ஆச்சு. எனக்கு நான் ஏற்கனவே எடுத்துட்டேன், வீடியோ போட்டிருப்பேன். இது இப்போ பிள்ளைங்களுக்கு தான் நாங்கள் எடுக்க வந்தோம். கடை பூட்டிட்டாங்க. பாருங்கள், கடையெல்லாம் பூட்டிட்டாங்க. ஒரு ஷட்டர் பூட்டிட்டாங்க. ஒரு ஷட்டர் மட்டும் திறந்து எங்களுக்கு எடுத்து தந்தாங்க. கடையில் யாருமே இல்லை. அதனால சீக்கிரம் நாங்கள் இன்றைக்கி துணி எடுத்துட்டோம், படபடன்னு எடுத்துட்டோம். ஒரு மூணு பேர் தான் கடையிலே இருந்தாங்க. பாருங்கள், அந்த பக்கம்லாம் இருட்டாக இருக்கா, லைட்லாம் ஆஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.